வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரை நாற்பது சென்ட் உள்ள தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பை பார்க்குறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வயசு பக்கம் ஆச்சுங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கு இடைவெளி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடி பக்கம் விட்டுருக்குறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரை நாற்பது சென்ட்டுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கூட்டு கிணறு வந்துடுங்க. ஒரு கிணத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் கூட்டுங்க. இன்னொரு கிணத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் கூட்டுங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா அளவாக ஒரு சிம்சீட் போட்ட மாதிரி ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. நீங்கள் வந்தால் போனாலும் தங்கிக்கலாங்க. அதை லேபர் தங்குற மாதிரி தங்கிக்கலாங்க. மரம் எல்லாம் தண்ணி பாய்ஞ்சிட்டு இருக்குதுங்க. ரவுண்ட் எடுத்து உரம் கொடுத்துருக்குறாங்க. நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஊரடி பூமியாகவே அமைஞ்சிருக்குதுங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுன மாதிரியே தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு வந்து மூணு நாள் தண்ணி வந்துடுங்க வாரத்துக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போர்வெல் இருக்குதுங்க. அதுவும் கூட்டில் தான் ஓடிட்டு இருக்குதுங்க. நம்ம வேணும்னா நம்ம தனியாக தான் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. ஆல்ரெடி வந்து உங்களுக்கு ஒரு கிணத்துல ரெண்டு நாளும் இன்னொரு கிணத்துல வந்து ஒரு நாளும் இருக்குதுங்க. அதுவாக ஒரு போர்வெல் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாயாதுங்க. ஊரடி தோட்டமாக இருக்கிறனால வந்து பிஏபி தண்ணி பாயாதுங்க. இப்போ தான் காய் போட்டு வச்சுக்கிறாங்க. தண்ணி பாஞ்சிட்டு இருக்குதுங்க. ஃபுல்லாக சொட்டு நீர் போட்டாங்க. சுற்றியுமே வந்து தென்னந்தோப்பு தாங்க இந்த ஏரியா ஃபுல்லாகவேங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டருக்கு வந்துங்க மண் தடங்கு உள்ளே வர்றதுக்குங்க. இந்த இடத்துலையும் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் மரம் பட்டு போயிடுச்சுங்க. அதனால் வந்து மரம் இல்லாமல் இருக்குங்க. கொஞ்சம் கேப்பாக இருக்குது. எல்லாமே நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. காடு பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்குங்க. மரம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா நாற்பது சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க மொத்தமாக வந்துங்க ஒரு கோடியே பாஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசிக்கலாங்க. இதை வீடுங்க. அளவான சிம்சீட் போட்ட வீடுங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு செட்டு ஒன்று இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் களம் ஒன்று இருக்குதுங்க.
காப்பாருங்க, நல்ல காப்புங்க மரம். எல்லாமே நாட்டு மரங்க. ஆடு வளர்த்துற மாதிரி பார்த்து செட்டுன்னு போட்டிருக்கிறாங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தான் ஃபுல்லாகவேங்க. நாலு பக்கமே தென்னந்தோப்பு நடுவில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ தேங்காய் போட்டிருக்குறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரை நாற்பது சென்ட்டுங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துங்க ஒரு கோடியே பாஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. இது போல் உங்களோட லேண்டாக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.